Assalamualaikum. நான் உங்கள் Shifa_Cookingலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான மசாலா இட்லி தான். இதோட டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, இதை அப்படியே சாப்பிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். நான் ஒரு பேனில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா கலர் மாறி வர வரையும் வதக்கிக்கிறேன். பார்த்தீங்களா, நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு பெரிய தக்காளியை பொடியாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்றேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த நல்லா மசாலாலாம் நல்லா குக் ஆகிற வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். இதில் நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த தக்காளியோட கிரேவிலேயே அப்படியே நல்லா லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணிடுங்க. பார்த்தீங்களா, மசாலா நல்லா வெந்து வந்துருச்சு. இதுதான் கரெக்டான பக்குவம். எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மொத்தமாக சேர்த்துக்கோங்க எல்லா மசாலாவையும். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறேன் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ எல்லா மசாலாவையும் ஒன்று சேர்த்து வச்சுட்டேன். இப்போ இந்த மசாலாவை நாலாக பிரிச்சுக்கோங்க. அடுப்பு வந்து ஆஃப் பண்ணல, ஆன்லேயே தான் இருக்குது. இந்த மாதிரி நாலே நாலு பக்கம் பிரித்து வச்சுக்கோங்க.
பிரித்து வச்சுட்டு அதை லேசாக கொஞ்சம் தட்டையாக ஃப்ளாட்டாக தட்டி விட்டுக்கோங்க. மசாலாயை கொஞ்சம் லைட்டாக ஃப்ளாட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இங்கே idly மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த idly மாவை இந்த மசாலா மேலே அப்படியே ஸ்லோவாக திக்காக idly ஊற்றுற மாதிரி ஊற்றி விட்ருங்க. பார்த்தீங்களா, அந்த மசாலா கவர் ஆகிற அளவுக்கு ஊற்றினா போதும். ஓவராக ஊற்றிடாதீங்க, அப்புறம் அது தோசை மாதிரி எல்லாம் ஒன்று சேர்ந்துடும். அது மேலே கொஞ்சமாக காஞ்ச மிளகாத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஒரு பக்கம் நல்லா குக் ஆகட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். பார்த்தீங்களா, கீழ் பக்கம் நல்லாவே வெந்திருக்கும். இப்போ இந்த idly மேலே கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நெய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தா கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் மெதுவாக திருப்பி போட்டுடலாம். திருப்பும் போது கொஞ்சம் பொறுமையாக ஜாக்கிரதையாக திருப்புங்க. ஏன்னா கீழே வெங்காயம் இருக்கிறனால அது உடைய சான்ஸ் இருக்குது. பார்த்தீங்களா, இந்த மாதிரி எல்லாத்தையுமே திருப்பி போட்டுருங்க. அவ்வளவுதான். இப்போ இந்த பக்கமும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். அவ்வளோதான், வெந்துருச்சு. ஒரு சூப்பரான மசாலா இட்லி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சூப்பர். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.